இப்போது நீங்கள் வந்து உங்களுடைய உங்களை ஒரு ஒரு சீனில், அதாவது ஃப்ரண்ட்டில், இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, குறிப்பாக எடிட்டிங்கில் இருந்திருக்கிறீங்க. இப்போது உங்களோட உங்களை நடிக்கவும் வச்சுட்டார் ஒரு சீனில். அந்த நடிப்புக்கான ஒரு விஷயமும் ஒரே சிங்கிள் டேக் சிங்கிள் ஷாட்டில் வந்து நீங்களும் ஓகே பண்ணிட்டீங்க அப்படிங்கிற விஷயம் நல்ல விஷயம். ஓகே, உங்கள் எடிட்டிங்கை பற்றி அவர் ஏதாவது இயக்குனர் சிகரம் ஏதாவது சொல்லியிருக்காரா?
ஆ, சொல்லியிருக்காங்க. அந்த மோதிர கையாலையும் கொட்டு வாங்கியிருக்கேன். என்ன தருணம் அப்படின்னா, நான் வந்து சீஃப் எடிட்டராக ஜேஜே டிவி அப்படின்றதுல தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். கவிதாலயாவுக்கு அப்புறம் ஜேஜே டிவியில் போய் ஜாயின் பண்ணும்பொழுது என்னுடைய முதல் ப்ரோக்ராம் அதை வந்து நான் வந்து அப்பயே வந்து மேட்ராக்ஸ் அப்படின்ற ஒரு கம்ப்யூட்டர் எடிட்டிங், அப்போ கம்ப்யூட்டர் எடிட்டிங்லாம் கிடையாது. அப்போ அந்த கம்ப்யூட்டர் எடிட்டிங் கற்றுருந்ததுனால அது வந்து கவிதாலயாவில் இருந்தது, எனக்கு கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால அதை கற்றுக்கிட்டு அங்கே முதல் ப்ரோக்ராமே அதில் தான் பண்ணியிருந்தேன். பண்ணி டெலிகாஸ்ட் ஆகும் பொழுது ஆறரை மணிக்கு எனக்கு கால் வருது, எங்கள் ரிசப்ஷனுக்கு ஒரு கால் வருது. கால் வந்துட்டு இந்த மாதிரி இயக்குனர் சங்கம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னோடனே ரிசப்ஷனில் வந்து உடனே என்ன பண்ணுறாங்க, எம்டிகிட்ட கொடுக்குவா அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இல்லை நான் அசோக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு லைன் வந்தோடனே நான் பேசினேன். அப்போ சொன்ன விஷயம் வந்து நல்லா அழகாக பண்ணியிருக்கடா எடிட்டிங்கு, நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக போட்டு செஞ்சுருக்கிறேன், பாராட்டுகள். அந்த சேனல் வந்து நல்லபடியாக வளர்ந்து நல்ல பெரிய லெவலில் வெற்றி அடைய என்னோடய வாழ்த்துக்கள். அப்போ நான் சொன்னேன், இல்லை எம்டிக்கிட்ட ஒரு வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் எம்டிக்கு லைன் கொடுத்து எம்டியும் வந்து பேச சொன்னேன். அந்த ஒரே ஒரு விஷயந்தான் என்னை அந்த சேனலில் வந்து மதிப்பு கூட்ட வச்சது. ஏன்னா இயக்குனர் சிகரம் வந்து ஒரு நேரடியாக பேசக்கூடிய ஆள் ஒரு பாராட்டு பண்ணுறாங்க அப்படின்றது அந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. ரெக்கார்ட் பண்ணி எங்களுடைய அன்றைக்கி அந்த டெலிகாஸ்ட்டு ஒரு மீட்டிங்கில் வந்து அதை போட்டு காட்டி என்னை வந்து அவ்வளோ கௌரவப்படுத்தினாங்க. அதுக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா, நான் படித்த பள்ளி வந்து அந்த கவிதாலயா யூனிட் ஆஃப் மின்பிம்பங்கள், அதில் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள், ஒரு டிசிப்ளின், இந்த விஷயங்கள் தான் என்னுடைய அடித்தளத்தில் வந்து ரொம்ப ஆழமாக இருந்தது.
அந்த பாராட்டுக்கள் வந்து எனக்கு கிடைச்சது வந்து நான் அப்பப்போ நினைவு கூர்ந்து நானே மகிழ்ச்சியாக அடைஞ்சிக்கிற தருணமும் நிறைய நடந்துட்டு தான் இருந்தது.
ஓகே. ஸோ அசோக் சாரோட நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அவர் வந்து அவருடைய கெரியர் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு வயசுலேயே ஆரம்பித்து, அதாவது ஒரு கேமரா ஹேண்டில் பண்ணுற, ஐ மீன் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் அப்படிங்கிற அந்த விஷயத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு எடிட்டர் ஆனார். அதுக்கு அடுத்து சீஃப் எடிட்டர் ஆனார் ஒரு சேனலுக்கு, ஜேஜே டிவிக்கு சீஃப் எடிட்டர். அதுக்கப்புறம் எந்த கால சூழ்நிலையில் நீங்கள் வந்து சினிமாவுக்கான ஒரு கேமரா, சினிமாட்டோகிராஃபி அது எப்படி வந்தது, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி ஆடியன்ஸ் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் இந்த எடிட்டராக ஃபோட்டோகிராஃபராக இருக்கும் பொழுதே வந்து அந்த சினிமாட்டோகிராஃபியும் வந்து அண்ணன் கூட சேர்ந்து நிறைய படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு கேமராவை கொண்டு போயிட்டு எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு தருணம், ஆள் இல்லை, பற்றாக்குறை அப்படின்னும் பொழுது ஃபிலிம் கேமராவை என்கிட்ட கொடுத்து நீ போய் ஷூட் பண்ணிட்டு வா அப்படின்னாங்க. முதல் முறையாக யார்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாக இல்லாமல், யார் கூடயும் அந்த கேமரா பற்றி ரொம்ப படிக்காமல் நான் மட்டும் போயிட்டு ஷூட் பண்ணி கொண்டாந்து ப்ராசஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அதில் அதில் கிடைச்ச ஒரு மகிழ்ச்சி வந்து பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இது எப்படி என்னால் அந்த நேரத்தில் கையாள முடிஞ்சது அப்படின்னா, நான் வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஸ்டில் கேமரா பண்ணும் பொழுது விஹெச்எஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கேமரா, ஹோம் கேமரா, அதாவது அமைச்சூர் கேமரா வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கேன். அதுலேயே வந்து நம்ம வந்து ஆங்கிள் பார்ப்போம், நிறைய விஷயங்கள் செஞ்சு பார்ப்போம், ஃபோக்கஸிங் பார்ப்போம், எல்லாமே பா கற்று வச்சுருந்ததுனால முதல் தடவை அந்த கேமரா ஃபிலிம் கேமரா கொடுத்த உடனே எந்த விதமான ஒரு தயக்கம், எந்த விதமான ஒரு பயம் இல்லாமல் வந்து அந்த கேமராவை நான் வந்து ஷூட் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்துக்கு வந்தது. ப்ராசஸிங் பண்ணி பார்த்துட்டு அண்ணன் சொன்னார், நல்லா வந்திருக்கு, நீ வந்து சினிமாட்டோகிராஃபியை போ, சினிமாட்டோகிராஃபி போனீங்கன்னா உனக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், எடிட்டராக இருந்தீங்கன்னா உனக்கு அவ்வளோ கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னாரு. அப்புறம் யோசித்தேன், சரி அதையும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்னா, சேனலில் இருக்கும் பொழுதே ப்ரொஃபஷனல் கேமரா, பீட்டா என்று சொல்லக்கூடிய பெரிய ப்ரொஃபஷனல் கேமரா வந்து ஆன்லைன் எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆன்லைன் எடிட்டிங்கில் வந்து நான் வந்து ஒரு கை தேர்ந்தவன் அந்த காலகட்டங்களில். அப்படி எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் போர் அடித்து போச்சு எடிட்டிங்கில் அப்படின்னா என்னோடய அசிஸ்டண்ட்டை உட்கார வச்சுட்டு நான் கேமராவுக்கு போயிடுவேன். கேமராவுக்கு போயிட்டு என்ன பண்ணுவேன், கேமராவிலேருந்து நிறைய ஷாட்டுகளை கொடுப்பேன். அப்போ அந்த அசிஸ்டன்ட் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சார் சூப்பராக எடுக்கிறீங்க சார் சொன்னானுங்க. அது அவங்களோட சுயநலம் என்னென்னா, நான் ஏஞ்சி போனால் தான் அந்த சீட் அவங்களுக்கு கிடைக்கும், அதனால் அப்பப்போ நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க சார், போங்க சார் போங்க சார். அதுவும் ஒரு ஊக்குவிப்பு தான். அந்த ஊக்குவிப்பில் தான் வந்து நிறைய கேமராவை வந்து பழகி பழகி பார்த்துட்டு அன்னைக்கு அந்த ப்ரொஃபஷனல் வீடியோ கேமராவை ஹேண்டில் பண்ணதுனால இன்றைக்கி அதே வீடியோ கேமரா தான் சினிமாட்டோகிராஃபிக்கு யூஸ் ஆகிற ஒரு கேமராவாக இருக்குது. அப்போ ஃபிலிமில் இடைப்பட்ட காலத்தில் ஃபிலிமில் வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ மறுபடியும் வந்து வாய்ப்புகள் கிடைக்காம போகுது. ஆனால் எனக்கு வந்து வாய்ப்பு இன்னும் தக்க வச்சுருக்க காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அந்த வீடியோ கேமரா நிறைய கற்று வச்சுருந்ததுனால நிறைய செஞ்சு பார்த்ததுனால அதே ப்ரொஃபஷனில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய படங்கள் பண்ண பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். என்னையெல்லாம் கேட்டாங்க, யாராவது கேட்டாங்கன்னா என்ன உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்கன்னா எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் தெரியாது, நாளைக்கு என்ன கற்றுக்கிறனோ அதுதான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் வந்து படிக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் படித்தது மாதிரியே நீங்களும் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே முன்வைத்து இந்த அகாடமி அப்படின்றத நம்ம வந்து வெளியில் கொண்டாடுறோம்.
இயக்குனர் சிகரம் வந்து உங்களை, அதாவது நீங்கள் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இப்போ ஸ்க்ரீனுக்கு முன்னாடி அவர் வந்து உங்களை நடிக்க வச்சார். அதுக்கு பிறகு அந்த நடிப்பை அந்த நடிப்பை வந்து நீங்கள் தொடர்ந்தீங்களா, இல்லை அந்த நடிப்பை வந்து முறையாக ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா? எப்படி அந்த விஷயம் உங்களுக்கு வந்து கை வந்தது? இல்லை அந்த நடிப்பு வந்து இப்போ நடுவில் சொன்னீங்க நடிப்பை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு என்ன அந்த க சரியான அர்த்தம் வாசகர்கள் வந்து போய் சேரணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு நடிப்பில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டையோ இல்லை வந்து நடிகனை ஆகணும் அப்படின்றதையோ நான் வந்து ஒரு பொழுது நெ நினைக்கலை. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, நீ வந்து டெக்னீஷியனாகவே வளரு அப்படின்வாங்க. ஏன்னா உனக்கு தொழில்நுட்பம் வந்து ரொம்ப ஈஸியாக கையாளுறதுனால நீ வந்து ஒரு ஒரு கலைஞன் வந்து ஒரு தொழில்நுட்ப கலைஞனாக வளர்ந்தீங்கன்னா தான் உன்னுடைய கேரியரில் வந்து நல்லா பெருசாகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நடிப்போட விஷயத்தை வந்து நான் கையில் எடுக்கலை. ஆனால் இருந்தாலும் நிறைய ப ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்னை நடிக்க கூப்பிடும்போது நான் போய் நடிப்பு சொல்லி கொடு நடிப்பேன். நான் கேமராவில் இருக்கும் பொழுது நடிகர்கள் தவறு செய்வதை வந்து அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் வந்து நான் கையாண்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க நடித்து முடித்த உடனே இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்படி சொல்லி கொடுக்கறது தான் எனக்கு நானே எடுத்துக்கிட்ட ஒரு பெரிய பாடம். அந்த வகையில் வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் கூட பழகி நிறைய ஆர்டிஸ்ட்டுகளுக்கு வந்து மா அந்த மா மாடுலேஷன்லாம் சொல்லி கொடுத்து பண்ணி இப்போ நானும் சில குறும்படங்கள்லேயும் விளம்பர படங்களையும் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த அனுபவத்தை வச்சு தான் நடிக்கிறதுனால இதுக்குன்னு தனியாக நான் வந்து எந்த ஒரு கூத்துப்பட்டறைக்கோ இல்லை வேறு யார் கூடயுமோ வந்து சேர்ந்து பணிபுரிஞ்சோ வந்து வரல. ஒரு சில படங்கள் மட்டும்தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த அந்த சொல்லிக் கொடுக்குற விஷயம் அப்படின்றதுனால எனக்கு வந்து நல்ல ஒரு நடிப்பும் கூட கலந்து வந்திருக்கு.
சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிற அந்த விஷயத்தோட நம்மளோட அசோக் சார் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். சொல்லி கொடுக்கறது, அதாவது கேமராவுக்கு பின்னாடி இருந்து வேலை வாங்குறது, அதாவது ஆர்டிஸ்ட்டை வந்து இப்படி நடிங்க, அப்படி நில்லுங்க, இப்படி க கழுத்தை குனிங்க, இப்படி பண்ணுங்க, சிரிங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு விஷயம். அப்போ அது இல்லாமல் இப்போ நடிப்பு நீங்களே நடிக்கிறது ஒரு விஷயம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ சொல்லி கொடுக்கறது ஒன்று, நம்ம கற்றுக்கிறது ஒன்று. ஸோ இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் தான் ஒரு ஒரு பர்சனாலிட்டியாக ஒரு ஒரு ஆளுமையாக நம்ம உருவாக முடியும். அப்போது அந்த சொல்லிக் கொடுக்குறது வந்து கேமராவுக்கு பின்னாடி இருந்ததுனால மட்டும்தான் நீங்கள் அந்த சொல்லிக் கொடுக்குற அந்த விஷயம் வந்ததா, இல்லை எப்போ இருந்து அது ஸ்டார்ட் ஆச்சு? ஏன்னா அது வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய கலை, எல்லாருக்கும் வந்துடாது, எல்லா இயக்குநர்களுக்கும் வந்துடாது. அது வந்து சில பேர், ஐ மீன் நம்ம தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேர் நடித்து காட்டுவாங்க, சில பேர் அவங்ககிட்ட அவங்க என்ன நடிக்கிறாங்களோ அதுலேருந்து நிறைய விஷயங்கள் எடுத்துப்பாங்க. ஸோ ரெண்டு விதம் இயங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அது எப்படி அதை சொல்லிக் கொடுக்குற அந்த விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்க?
சொல்லிக் கொடுக்கறது அப்படின்றது வந்து இன்னைக்கு நேற்றும் உள்ள ஒரு விஷயம் இல்லை. நான் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும் பொழுதே ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சிருந்தேன். ட்ரைனிங், அதாவது ரேடியோ டிவி மெக்கானிசம் கோர்ஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிருந்தேன். அதில் வந்து ஒரு நூறு பேரை வந்து என்னால் தயார் பண்ண முடிஞ்சுது. என்னுடைய பதினெட்டாவது வய பத்தொம்போதாவது வயதில் வந்து தயார் பண்ண முடிஞ்சுது. அது நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்ட்லேயும் வந்து ரொம்ப ஆளுமை படைத்தவர். அந்த அந்த விஷயத்தை நான் இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மனம் மகிழ்ச்சி அடைஞ்ச விஷயத்தை தான் கைப்பிடிச்சு கடைபிடிச்சி இது பண்ணிக்கிட்டே வரும் பொழுது இன்னைக்கு அதுவும் பேரலாக என்னோட வளர்ந்து வந்து, எப்பயுமே ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா அது மாஸ்டர் ஆகிறதுக்கு கொஞ்சம் காலங்கள் எடுக்கும். பேரலாகவே நான் எல்லா விஷயங்களும் கூடயே என் கூடயே கற்றுக்கிட்டு கொண்டு வந்த விஷயமும் ஒன்று வந்து அந்த சொல்லிக் கொடுக்குற விஷயம். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து ஒரு ஆர்கனைசேஷனில் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் வந்து அவங்களுக்கு ரேடியோ டிவி செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டறை வகுப்பு பட்டறை வைத்து பட்டை தட்டப்பட்டது. அது ஒரு பேரலாக அந்த அந்த சொல்லிக் கொடுக்குற விஷயம் பேரலாகவே வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நான் வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசரை போய் நான் மீட் பண்ணும் பொழுது, அந்த ப்ரொடியூசர்கிட்ட பேசும் பொழுது என்னுடைய கேமரா எடிட்டிங் என்னுடைய நாலேஜ் எல்லாம் ஷேர் பண்ணும் பொழுது அவங்க சொன்ன விஷயம் வந்து, நீங்கள் வந்து ஒரு விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு வந்து கிளாஸ் எடுக்கணும், ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற விஷயம் வந்து பசங்கக்கிட்ட போய் சேரணும், நீங்கள் எடு நீங்கள் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னாங்க. நான் அப்போ சொன்னேன், இல்லை அந்த அளவுக்கு வந்து என்னால் வந்து தெரியா அதுக்கு சொல்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வகுப்பறைக்கு சென்று அந்த விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு உள்ள எல்லா பாடத்தையும் ஒரு ஒரு கோத்ரூ பண்ணிட்டு போய் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு ஃபீட்பேக் மாணவர்கள்ட்டேருந்து எனக்கு வந்தது வந்து, சார் இவங்கக்கிட்ட சார்கிட்ட வந்து நிறைய விஷயம் இருக்குது, நாங்கள் இவர்கிட்ட வந்து கற்றுக்கிடணும், நீங்கள் சாரையே வந்து எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும்னு பசங்க கேட்டுக்கொண்டதின் பேரில் வந்து நான் இதை வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். கிளாஸ் எடுக்க போனதுக்கப்புறம் நான் அவனுங்க படித்தாங்களா இல்லையா தெரியாது பசங்க, நான் நிறைய படிச்சுட்டேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன நிலைமை, இன்றைக்கி நான் என்ன நிலைமைன்னு தெரியும். அப்புறம் நான் படிக்க ஆரம்பிக்கும்போது இன்றைக்கி உள்ள தொழில்நுட்பத்தையும் சேர்த்து படித்ததுனால இந்த முப்பத்தைந்து ஆண்டு காலங்களில் black and white colour, Eastman colour colour, அதுக்கப்புறம் டிஜிட்டல், இப்போ வந்து கிராஃபிக்ஸ் வரைக்கும் நான் வந்து ஆணியாக ஆணி வேறு பதிஞ்சு ஒரு ஆழமான ஒரு ஒரு பதிந்த வேரில் வந்து நிற்கிறேன் அப்படின்னா அது காரணம் வந்து இந்த படிப்பை சொல்லிக் கொடுக்கறது தான். எல்லாருக்குமே ஒரு உள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கற்றதை பிறருக்கு கற்பிக்க வேண்டும். ஏன்னா இந்த ஜெனரேஷன் வளரணும், நமக்கு மட்டுமே அப்படின்றது எதுவுமே சொந்தம் கிடையாது. இந்த பூமியில் வந்து பிறந்தோம் அப்படின்னா நம்ம கற்றுக்கணும், நம்ம கற்றதை வந்து மற்றவங்களுக்கு கற்றுத்தரணும். அப்போ தான் வந்து வளர்ச்சி அப்படின்றதுக்கும் நாம் மட்டும் வளர மாட்டோம், நம்ம கூட சேர்ந்தவங்களும் வளருவாங்க, அவங்க மட்டும் வளர மாட்டாங்க, இந்த நாட்டையே வளர்ப்பாங்க. அப்படின்றதுனால தயவு செய்து கற்றதை பிறருக்கு கற்பிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய விஷயமாக நான் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.